நல்லா ஞாபகம் இருக்கும் சார். போன சேனல் கேமரா எடுத்து போனான் சார், மைக் எடுத்து போனான், வெள்ளத்தில் போனான். உண்மைதான். இவன் கேள்வி என்ன தெரியுமா? அவங்களுக்கு ஆறுதல் படுத்துறதுக்கு இல்லை, உங்களுக்கு உதவிக்கு யார் வந்தா? அமைச்சர் வந்தாரா? அவர் வந்தாரா? அதிகாரி வந்தாரா? இவனுக்கு எவனையாவது ப்ளேம் பண்ணணும், அவ்வளோதான். சாப்பாடு போட்டாங்களா? போட்டாங்க சார். என்ன சாப்பாடு போட்டாங்க? டேய், வெள்ளத்தில் என்னடா சாப்பாடு போடுவான்? ஹெலிகாப்டர்லேருந்து மெனு கார்டை அனுப்புவான், டிக்கெட் அனுப்புன்னு. ஏதோ போட்டான், சாப்பிட்டான். என்ன சாப்பிட்டாரு போட்டாங்க. சரி, இவ்வளோ போறிய நீ 10 பேருக்கு பண்ணு வாங்கிட்டு போனியாடா? சேனல்களோட போட்டி என்ன ஆயிடுச்சுங்க? புரியாதவங்களெல்லாம் புரிய வச்சு முட்டாளாக்கி நாசம் பண்ணி எல்லார் மனசையும் கெடுத்து சீரியலை மனநோயாளி ஆக்கின்னு இருக்கு. சீரியல் ஒவ்வொருத்தரையும் மனநோயாளி ஆக்கிட்டு இருக்கு. அதான் உண்மை. நான் சீரியல் பார்க்கறது இல்லை, என் ஒய்ஃபை பார்க்காதேன்னு சொன்னேன், ஆனால் கேட்கறது இல்லை. அன்னைக்கு உள்ளே போகிறேன், ஒரு ஆள் ஒரு 45 வயசு 50 வயசு ஆள் நடிச்சுட்டு இருந்தாருங்க. நம்ம வாயில் வாஸ்து சரியில்லை. நான் என் ஒய்ஃபு கிட்ட சும்மா என்ன பண்ணேன், சிவப்பாக இருந்தது அந்த ஆள். நான் சொன்னேன், என்னம்மா பார்த்தா உங்கள் அப்பா மாதிரியே இருக்காருன்னு கேட்டேன். நான் என்ன பண்ணேன், மனைவியை குஷிப்படுத்தலான்னு நினச்சி உங்கள் அப்பா மாதிரியே இருக்கிறாரேன்னு. உடனே ஓ அப்போ எங்கள் அப்பா நான் பைத்தியமா அப்படின்னா, அந்த கேரக்டர் பைத்தியமாக நடிக்குதுங்க அதில். எங்கள் அப்பா பைத்தியமா அப்படின்ச்சு. ஆக்சுவலாக அந்த லூசு தான், அதை சொல்ல முடியாதுல்ல. அந்த அந்த அளவுக்கு மனநோயாளி ஆக்கி வச்சிருக்காங்க சார். நான் ஒன்று சொல்கிறேன் சார்.